அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய 16வது அத்தியாயமான அந்நஹல் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 41வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் இறுதியாக முடிக்கும் பொழுது எப்படி முடிப்பான் என்றால், வல அஜ்ருல் ஆஹிரத்தி அக்பர் லவ் கானு யஅலமூன், நீங்கள் அறிவோராக இருந்தால் மறுமையினுடைய கூலிதான் மிக பெரியது என்று சொல்லி அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பெரு உண்மையை சொல்லி அந்த வசனத்தை முடிக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், மறுமையில் உங்களுக்கு கூலி வழங்கப்படும், அந்த கூலிதான் இருப்பதிலேயே பெரியது. அது நன்மையை சார்ந்த கூலியாக இருந்தாலும் சரி, தீமையை சார்ந்த கூலியாக இருந்தாலும் சரி. உதாரணத்திற்கு பார்த்தோம்னா, நாம இந்த உலகத்திலேயும் கூலிகளை வாங்கி கொண்டிருக்கிறோம், நாளைக்கு மறுமையிலேயும் கூலியை வாங்குவதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். உலகத்தில் நாம் வாங்கக்கூடிய கூலிக்காக எந்த அளவிற்கு ஓடி உழைக்கிறோம், எந்த அளவுக்கு பாடுபடுகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உலகத்துல இங்க வேலை பார்க்காத மனிதர்கள் என்றாலே குறைவுதான். எல்லா விதமான மனிதர்களுமே வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஆண்கள் எடுத்துக்கிட்டோம்னா வெளியில் சென்று வேலை பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த வேலை பார்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப இலகுவான காரியமா? கிடையவே கிடையாது. ரொம்ப மிகப்பெரிய ஒரு சிரமம். வேகமா அதிகாலையில எழுந்திருச்சு குடும்பத்தார்களுக்கு தேவையான எல்லா தேவையும் முடிச்சு கொடுத்துட்டு, பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு, இன்னும் என்னவெல்லாம் வீட்டை சார்ந்த கடமைகள் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு வேலை பார்க்கக்கூடிய இடத்திற்கு செல்லணும். நம்ம போய் வேலை பார்க்கிற இடத்துல நமக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் அவ்வளவு வேலைகளை நம்முடைய தலையில் சுமத்துவார்கள். எல்லா வேலையும் கஷ்டப்பட்டு பார்க்க வேண்டும். உடல் வலிக்க வலிக்க பார்க்க வேண்டும். வேர்த்து ஊத்தி கொண்டிருக்கும், அப்பொழுதும் பார்த்து கொண்டே இருப்போம். அதெல்லாம் போகாம ஏராளமான சிரமங்களுக்கு மத்தியில இந்த டிராபிக் எல்லாத்தையும் தாண்டி வேகாத வெயில்ல மிகப்பெரிய சிரமங்களை சந்தித்து தான் ஒவ்வொரு நாளும் நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம். என்னைக்காச்சும் ஒரு நாள், ஆஹா இவ்வளவு சிரமமா இருக்கே, இந்த வேலையெல்லாம் எதுக்கு பார்க்கணும், இன்னும் ஒரு படி மேல வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்க பார்க்கிற கஷ்டத்தெல்லாம் சொல்லவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வீட்டை விட்டு பிரிஞ்சு, மனைவியை விட்டு பிரிஞ்சு, குழந்தைகளை பார்க்காம இந்த அளவுக்கு சிரமத்தை ஏற்றிக்கிட்டு வேலை பார்த்து கொண்டே இருப்பார்கள். இன்னும் அங்க 5 வருஷம் வெளிநாட்டுல மிகப்பெரிய ஒரு பாலைவனத்துல வேலை பார்க்குறாங்கன்னா காலையிலான அவ்வளவு வெயில் அடிக்கும், நைட்டான அவ்வளவு குளிர் குளிரும். ஏராளமான வெளிநாட்டு நண்பர்கள் சொன்ன தகவலை வைத்து சொல்லுகிறோம். இந்த அளவுக்கு சிரமப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்கல்ல. என்னையாச்சும் ஒரு நாள் அம்மாடி ரொம்ப சிரமமா இருக்கு வேலைலாம், இந்த வேலை யார் போய் பார்ப்பா, ஏராளமான சிரமம், உடல் வலிக்குது, மனசு வலிக்குது, உடலாலும் நம்ம நொந்துகிட்டு இருக்கிறோம், மனசளவுலையும் நொந்துகிட்டு இருக்கிறோம். அப்படியே வெளிநாட்டுக்கு போனோம்னா முடியெல்லாம் கொட்டி போயிருது, உடல்லாம் வத்தி போயிருது. எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலையை பார்த்துக்கிட்டு, வேலைக்கே போக வேணாம், பேசாம வீட்டுல போய் படுத்துருவோம் அப்படின்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் முடிவு எடுக்கிறோமா? கிடையவே கிடையாது. எவ்வளவு சிரமப்பட்டாலும் சரி, உடல் முடியாம போனாலும் சரி, ஜுரம் அடிச்சாலும் சரி, மாத்திரை போட்டுக்கிட்டு வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறோம்ல. எதன் காரணத்தினால் எல்லா விதமான சிரமங்களையும் தாண்டிக்கிட்டு வேலைக்கு போய்கிட்டே இருக்கிறோம்? ஒரே ஒரு காரணம் என்னன்னா, நம்ம ஒரு மாசம் பல்லு கடிச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, ஒரு மாசம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டோம்னா அந்த ஒரு மாசம் முடியும் பொழுது நமக்கான சன்மானத்தை தருவார்கள், நமக்கான சம்பளத்தை தருவாங்க. அந்த சம்பளத்தை பார்த்தோன்னே பட்ட கஷ்டம்னா ஞாபகமே இருக்காது. எவ்வளவு சிரமத்தை பட்டிருந்தாலும் சரி, மாச கடைசியில நம்ம வாங்கக்கூடிய ஒரு 20,000 30,000 50,000 அந்த ஒரு சம்பளத்தை வாங்கியவுடன் ஒரு மாத காலம் நம்ம பட்ட கஷ்டம் கஷ்டமாகவே தெரியாது. கண்ணுக்கு முன்னாடி நிக்கவே நிக்காத அந்த சம்பளம் தான் நமக்கு மிகப்பெரியதாக தெரியும். உலகத்தில் வாங்கக்கூடிய சாதாரண இந்த கூலிக்காகவே இவ்வளவு கஷ்டத்தை தாங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம், எவ்வளவு சிரமத்தையும் தாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். அப்ப மறுமையில அல்லாஹ் ஒரு கூலி கொடுக்க போகிறான். அந்த கூலி எல்லா கூலியையும் விட மிகப்பெரியதுன்னா அதற்கு எந்த அளவுக்கு சிரமப்படலாம் யோசித்து பாருங்கள். ஆனால் நம்மில் பல பேரினுடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது? மறுமையினுடைய கூலியை மறந்துவிட்டு இம்மையினுடைய கூலிக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். தொழுகைக்கு வருவது கிடையாது. தொழுகைக்கு வந்தால் நாளைக்கு மறுமையில் கூலி வழங்கப்படும். சரி, தொழுகைக்கு வராம எங்கே போய்கிட்டு இருக்கிறோம்? உலகத்தை சார்ந்த கூலியை சம்பாதிப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாம் இந்த உலகத்தில் சம்பாதிக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்வத்தை விடவும் மறுமையினுடைய கூலி தான் அல்லாஹ் மிகப்பெரியது என்று சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் எப்படி ஒப்பிடுவான்னா, இம்மையும் மறுமையும் மிகப்பெரிய ஒரு அளவுக்கு வித்தியாசத்தோடு ஒப்பிடுவான். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மிகப்பெரிய ஒரு கடல் இருக்கிறது. கடல்ல போயிட்டு உங்களுடைய ஒரே ஒரு விரல்ல நினைச்சு பாத்தீங்கன்னா, விரல்ல ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த 0.25% ஒரு தண்ணீர் இருக்குங்க, ஒரு சொட்டை விட குறைவான தண்ணீர், அதுதான் இந்த உலகம்னா ஒட்டுமொத்த கடலும் தான் உங்களுக்கு அந்த மறுமை. அப்படிப்பட்ட பரப்பளவை கொண்ட கடலில் உள்ள அந்த கூலியை பற்றி நம்ம யோசிக்காம இந்த ஒரே ஒரு சொட்டில் பாதி அளவு இதற்கான கூலியின் பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி, மௌலி அவ் சௌத்தின் ஃபில் ஜன்னா கைரு மின துன்யா வ மா ஃபீஹா. நீங்கள் நாளைக்கு மறுமையில சொர்க்கத்துல ஒரு சாட்டை வைக்கிற அளவுக்கு ஒரு இடத்தை நீங்க வாங்கி இருக்கிறது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உலகத்தையும் அதில் இருப்பவற்றை எல்லாத்தையும் விடவும் சிறந்தது. உலகத்துல ஒரு சாட்டை வைக்கிறது எவ்வளவு இடங்க தேவைப்படும்? ஒரு சென்ட் தேவைப்படுமா? அவ்வளவுலாம் தேவைப்படாது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும் உலகத்துல ஒரு சாட்டை வைப்பதற்கு. ஒரே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம நாளைக்கு மறுமையில சொர்க்கத்தை வாங்கிட்டோம்னா ஒட்டுமொத்த உலகத்தை தாண்டி, உலகத்துல எத்தனை சென்ட் இருக்கு, எத்தனை ஏக்கர் இருக்கு, எவ்வளவு பெரிய பரப்பளவு இருக்கிறது, ஒட்டுமொத்த உலகத்தை தாண்டியும் உலகத்தில் உள்ள அனைத்தை தாண்டியும் சிறந்தது நாளைக்கு மறுமையில ஒரே ஒரு சாட்டை வைக்கின்ற இடம் உங்களுக்கு வாங்குவது. ஆனால் உலகத்தில் இடம் வாங்குவதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம், உலகத்தில் வீடு கட்டுவதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம், மறுமையில் வீடு கட்டுவதை பற்றி மறந்தவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொரு நேரத்திலும் இறைவன் நமக்கு உணர்த்துவது எல்லாமே என்னன்னா, உங்களுக்கு இம்மையை விட மறுமைதான் சிறந்தது, இம்மையை விட மறுமைதான் சிறந்தது, மேலானது. இப்படி ஏராளமான இடங்களில் அல்லாஹ் நமக்கு உணர்த்தி கொண்டே இருப்பதற்கான காரணம், பல மக்கள் இன்றைக்கு இம்மையிலேயே மூழ்கி மறுமையை மறந்துவிட்டு வாழக்கூடிய மக்களாக இருக்கிறோம். அந்த ஒரு நிலையிலிருந்து நாம் மாற வேண்டும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொரு நகர்வையும் நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் குறிப்பாக மறுமைக்கான குறிக்கோளாக வைத்து ஓடக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.